அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இன்று நாம் குர்ஆனில் நரகத்திற்குரியவர் என்று குறிப்பிடப்பட்ட ஒரு பெண்ணின் சம்பவத்தை பார்க்கப் போகிறோம். ஷைத்தானை பயந்த அந்த சபிக்கப்பட்ட பெண்ணின் நம்ப முடியாத வாழ்க்கை வரலாற்றை இன்று பார்ப்போம். இஸ்லாத்தின் எதிரியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் முதலில் அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் மிக மோசமான பெண்மணியாக கருதப்பட்ட உம்மு ஜமீலின் சம்பவத்தை தான் நாம் இன்று பார்க்கப் போகிறோம். அவர் மிகவும் பணக்காரராகவும் வலிமை மிக்கவராகவும் இருந்தார். ஆனால் இது எதுவும் அவருக்கு போதுமானதாக இல்லை. இன்றைய இஸ்லாத்தின் எதிரிகள் பயன்படுத்தும் தந்திரங்களை முதலில் பயன்படுத்தியவர் Ummu Jameel. தன் கணவரை நம்பிக்கையை நிராகரிக்க தூண்டி முஸ்லிம்களை துன்புறுத்த தன் அதிகாரத்தை பயன்படுத்தினார். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். நீங்கள் தயாராக இருந்தால் ஆரம்பிக்கலாம். Ummu Jameel மக்காவின் சக்தி வாய்ந்த பழங்குடியினரான குறைஷைச் சேர்ந்தவர். அவரது தந்தை ஹப் பின் உமையா மக்காவின் மரியாதைக்குரிய தலைவர்களில் ஒருவர். இதன் பொருள் Ummu Jameel வலிமையான மற்றும் நன்கு அறியப்பட்ட குடும்பத்தில் பிறந்தார் என்பதாகும். அவர் உயர் அந்தஸ்துள்ள குடும்பத்தைச் சேர்ந்த பெண். ஆனால் இது அவருக்கு நல்ல குணத்தை கொடுக்கவில்லை. சிறுவயதிலிருந்தே அவர் லட்சியம், பெருமை மற்றும் கோபம் நிறைந்தவராக இருந்தார். இளம் வயதிலேயே அப்துல் முத்தலிபின் மகன் அபூலஹபை மணந்தார். அபூலஹப் மக்காவின் பணக்கார மற்றும் சக்தி வாய்ந்த மனிதர்களில் ஒருவர். அவரது செல்வம் பெருமை மற்றும் ஆடம்பரத்தை விரும்பிய உம்மு ஜமீலை மிகவும் மகிழ்ச்சியடையச் செய்தது. குறைஷின் பிரபலமான வியாபாரியாக அபூ லஹப் பெரும் தொகையை சம்பாதித்தார். மேலும் Ummu Jameel அந்த செல்வத்தை பயன்படுத்தி மக்காவில் அதிகம் பேசப்படும் பெண்களில் ஒருவரானார். இருப்பினும் அவரது மிகவும் பிரபலமான குணங்களில் ஒன்று அவரது கூர்மையான நாக்கு. அவர் தன் கணவரின் செல்வத்தை மட்டும் நம்பியிருக்கும் பெண் அல்ல. அவள் தன்னை சுற்றியுள்ள பெண்களை பாதித்தாள், வதந்திகளை பரப்பினாள், அவள் வெறுக்கும் எவரையும் அவமானப்படுத்த முயன்றாள். இது அவளை இன்னும் பெருமை கொள்ளச் செய்தது. ஆனால் உண்மையான உண்மை என்னவென்றால், அவள் தன் அதிகாரத்தையும் மற்றவர்களின் மரியாதையையும் இழக்க பயந்த பெண். மக்காவில் உள்ள பெரும்பாலான மக்கள் வணிகத்தில் மும்முரமாக இருந்தபோது சிலர் தங்கள் பழங்குடியினரின் கௌரவத்தை பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்தினர். Ummu Jameel தனது சொந்த பழங்குடியினரின் மற்றும் கணவரின் அந்தஸ்தை வைத்திருப்பதில் வெறி கொண்டிருந்தார். குறிப்பாக உமையா குடும்பத்தின் குறைஷ் தலைமையை அவளுக்கு மிகவும் முக்கியமானது. ஆனால் ஒரு நாள் மக்காவில் அதிர்ச்சிகரமான செய்தி பரவியது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று கூறினார். உம்மு ஜமீலுக்கு இது ஒரு பேரழிவு போன்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்ப வரிசையை அவருக்கு நன்றாக தெரியும். அவர்கள் குறைஷின் வலுவான பகுதியான ஹாஷிம் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையில் ஒரு நபியாக இருந்தால் அவளுடைய அதிகாரம் ஆபத்தில் இருக்காதா? உம்மு ஜமீலுக்கு உண்மையான பிரச்சனை உண்மை அல்ல, கட்டுப்பாடு. மக்காவில் இஸ்லாம் பரவினால் குறைஷின் ஆட்சி மாறும், அவளுடைய பெருமை உலகம் சிதைந்துவிடும். அதனால்தான் இஸ்லாத்திற்கு எதிராக போராடிய முதல் பெண்களில் ஒருவரானார். அவரது கணவர் அபூ லஹப் ஏற்கனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்க்கத் தொடங்கிவிட்டார்.
ஆனால் Ummu Jameel இந்த வெறுப்பை இன்னும் அதிகமாக்கினார். அவர் இஸ்லாத்திற்கு எதிராக நிற்கவில்லை, அதை அழிக்க எல்லாவற்றையும் முயற்சித்தார். நபியின் கௌரவத்தை குறைக்க மற்றும் விசுவாசிகளை பயமுறுத்தினார். மக்காவின் குறுகிய தெருக்களிலும் வீடுகளின் முற்றங்களிலும் காபாவைச் சுற்றிலும் அவளுடைய விஷ வார்த்தைகள் கேட்கப்பட்டன. அவள் ஒரு எதிரி மட்டுமல்ல, ஃபீத்னாவின் ஆதாரமாக மாறினாள். ஆனால் உம்மு ஜமீலுக்கான உண்மையான போர் இப்போதுதான் தொடங்கியது. உம்மு ஜமீலுக்கு இஸ்லாம் ஒரு நம்பிக்கை மட்டுமல்ல, அது அவளுடைய உயிருக்கு ஒரு தீவிர ஆபத்து. பல ஆண்டுகளாக இருந்து வந்த அமைப்பை எதிர்த்து மக்காவில் ஒரு மனிதர் நின்றார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் இந்த புதிய தீன் பரவாமல் தடுக்க அவள் எதையும் செய்ய தயாராக இருந்தாள். முதலில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவாவை பற்றி கூறியபோது அவள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அது நீண்ட காலம் நீடிக்காது என்று நினைத்தாள். ஆனால் அதிகமான மக்கள் அவரை பின்தொடர்ந்ததால் Ummu Jameel பயம் மற்றும் கோபத்தால் நிரப்பப்பட்டார். அவளுடைய கணவர் அபூலஹபுடன் சேர்ந்து இந்த புதிய தீனுக்கு எதிராக போராடிய தலைவர்களில் ஒருவரானார். மக்காவின் பெண்கள் மீது Ummu Jameel வலுவான செல்வாக்கை கொண்டிருந்தார். அவளுடைய ஒரு வார்த்தை நகரத்தில் மிக விரைவாக பரவியது. இஸ்லாத்திற்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் பொய்களை உருவாக்கி தவறான கதைகளை பரப்பி இந்த அதிகாரத்தை அவள் பயன்படுத்தினாள். முகமது பைத்தியம் என்று அவள் சொல்வாள். அவர் ஒரு சூனியக்காரர் என்று மக்களிடம் எச்சரிப்பாள். மக்காவின் ஒழுங்கை உடைக்கும் பொய்யர் என்று அவள் கூறுவாள். அவளுடைய பொய்கள் மக்களை ஏமாற்றுவதற்காக மட்டுமல்ல, நபியின் கௌரவத்தை சேதப்படுத்தி அவரை விட்டு மக்களை விலக்குவதே அவளுடைய உண்மையான குறிக்கோள். இதை அடைய அவள் மிக கீழான முறைகளையும் பயன்படுத்தினாள். ஒரு நாள் மக்காவின் சந்தையில் மக்களை கூட்டி முகம்மது தன் சொந்த குடும்பத்திற்கும் தீங்கு செய்கிறார் என்று கத்தினாள். ஆனால் உண்மை முற்றிலும் நேர்மாறாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் மிகவும் நேர்மையான மற்றும் நம்பகமான மனிதர். இருப்பினும் Ummu Jameel பொய்களால் அவருடைய பெயரை அழிக்க முயன்றாள். உம்மு ஜமீலின் மிகப்பெரிய எதிரி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர் மக்காவின் மிகவும் மரியாதைக்குரிய பெண்களில் ஒருவர் மற்றும் நபியின் வலுவான ஆதரவாளராகவும் இருந்தார். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது Ummu Jameel பெரும் பொறாமை கொண்டாள். அவள் அவர்களை கேலி செய்தாள். மக்காவின் பெண்களை அவர்களுக்கு எதிராக திருப்ப ஊக்குவித்தாள். அவர்களை தனிமையாக உணர வைக்க முயன்றாள். இருப்பினும் அவள் என்ன செய்தாலும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் அமைதியான மற்றும் கண்ணியமான நிலைப்பாட்டிற்கு எதிராக வெற்றி பெற முடியவில்லை. இதன் காரணமாக Ummu Jameel கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலம் இஸ்லாம் மீதான வெறுப்பை காட்டத் தொடங்கினார். அவளை சந்தித்த பெண்களை அவளை சந்திப்பதை நிறுத்தினால் சமூகத்திலிருந்து உங்களை விலக்கி வைப்போம் என்று மிரட்டினாள். ஆனால் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த பொய்களுக்கு எதிராக பொறுமையாகவும் வலிமையாகவும் இருந்தார். Ummu Jameel வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்தவில்லை. இஸ்லாத்தை செயலில் நிறுத்த அவள் எல்லா வழிகளையும் முயற்சி செய்தாள். புதிய முஸ்லிம்களை பயமுறுத்தி இஸ்லாத்தை விட்டு வெளியேறும்படி கட்டாயப்படுத்த திட்டமிட்டாள். முஸ்லிம்கள் மீது அழுத்தத்தை அதிகரிக்க குரைஷ் தலைவர்களை தூண்டினாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த பாதையில் கற்களையும் முட்களையும் வைத்து அவர்களுக்கு தீங்கு விளைவித்தாள். முஸ்லிம்களை வணிகம் மற்றும் சமூக வாழ்க்கையிலிருந்து நீக்க மக்களை ஊக்குவித்தாள்.
ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவின் அருகே தொழுது கொண்டிருந்த போது அபூ லஹப் மற்றும் Ummu Jameel தங்கள் ஆட்களை அவர் மீது அழுக்கை வீசும்படி கட்டளையிட்டனர். மக்காவின் மிகவும் உன்னதமான மற்றும் நேர்மையான மனிதரை அவமதிக்க அவர்கள் ஒரு கணம் கூட தயங்கவில்லை. ஆனால் அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் முஸ்லிம்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருந்தது. இது உம்மு ஜமீலை பைத்தியமாக்கியது. பொய்களும் அவதூறுகளும் அவளுக்கு போதுமானதாக இல்லை. அவள் நபியை கொல்லத் திட்டமிடத் தொடங்கினாள். பல ஆண்டுகளாக Ummu Jameel இஸ்லாத்தின் மிகப்பெரிய எதிரிகளில் ஒருவராக இருந்தார். ஆனால் அவரது பெயர் மக்காவின் தெருக்களில் மட்டுமல்ல, என்றென்றும் சபிக்கப்பட்டவர்களில் ஒருவராக குர்ஆனிலும் எழுதப்பட்டது. இஸ்லாம் பரவியதால் அபு லஹப் மற்றும் Ummu Jameel முஸ்லிம்களுக்கு எதிராக மிகவும் வன்முறையாக மாறினர். ஆனால் அவர்கள் என்ன செய்தாலும் அல்லாஹ்வின் உண்மை வெற்றி பெறும். சூரா அல் மசத் அபூ லஹப் மற்றும் அவரது மனைவி மீது அல்லாஹ்விடமிருந்து தெளிவான சாபமாக இருந்தது. சூரா இறக்கப்பட்ட போது Ummu Jameel மற்றும் அபூ லஹப்பின் விதி முத்திரையிடப்பட்டது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாஃபா மலையில் நின்று குரைஷ் மக்களை அழைத்தார். குரைஷ் மக்களே, இந்த மலைக்கு பின்னால் ஒரு இராணுவம் உங்களை தாக்கத் தயாராக இருக்கிறது என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்டார். அங்கிருந்த அனைவரும் ஆம், நம்புவோம், ஏனென்றால் நீங்கள் ஒருபோதும் பொய் சொன்னதில்லை என்று பதிலளித்தனர். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியானால் ஒரு பெரிய தண்டனையை பற்றி நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன் என்றார். ஒரு அமைதி நிலவியது. இது இஸ்லாத்தின் வெளிப்படையான அழைப்பின் தொடக்கமாகும். ஆனால் அபூ லஹப் கோபத்தால் துள்ளி எழுந்து, இதையா சொல்ல எங்களை ஒன்று திரட்டினாய், நீ அழிந்து போவாயாக என்று கத்திவிட்டு வேகமாக வெளியேறினான். இந்த வார்த்தைகளின் காரணமாக அல்லாஹ் சூரா அல் மசதை இறக்கினான். அபூ லஹபின் இரு கைகளும் அழிந்தன. அவன் அழிந்தான். அவனுடைய செல்வமோ அவன் சம்பாதித்தவையோ அவனுக்கு பயன்படவில்லை. கொழுந்து விட்டெரியும் நெருப்பில் அவன் நுழைவான். விறகு சுமப்பவளான அவனுடைய மனைவியும் அழிவாள். அவளுடைய கழுத்தில் முறுக்கப்பட்ட கயிறு இருக்கும். இந்த சூரா அபூ லஹப் மற்றும் உம்மு ஜமீலின் பயங்கரமான முடிவை அறிவித்தது. விறகு சுமப்பவள் என்ற சொற்றொடர் மிகவும் குறிப்பிடத்தக்க பகுதியாகும். இது நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் அவள் கற்களையும் முட்களையும் சுமந்து சென்றதை விவரித்தது. ஆனால் இது அவளுடைய தீய மற்றும் அழிவுகரமான தன்மையையும் காட்டியது. சூரா அல் மசத் இறக்கப்பட்ட போது Ummu Jameel கோபமடைந்தாள். அவளுக்கு இந்த சூரா மரண தண்டனை போன்றது. மக்காவில் உள்ள மக்கள் அவளுடைய விதியை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். குரைஷ் தலைவர்கள் கூட அவளை கேலி செய்தனர். ஒரு நாள் அவள் ஒரு பெரிய கல்லை எடுத்து நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல திட்டமிட்டாள். மஸ்ஜித் அல் ஹராமிற்கு சென்றாள். அவரை அங்கு அமர்ந்திருப்பதாக நினைத்தாள். ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடன் இருந்தார். ஆனால் உம்மு ஜமீலால் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க முடியவில்லை. அவர் அவளுக்கு முன்னால் அமர்ந்திருந்தாலும் அவளால் அவரை பார்க்க முடியவில்லை. அதற்கு பதிலாக அவள் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி திரும்பி, உங்கள் நண்பர் எங்கே? அவருக்கு தீங்கு செய்ய வந்துள்ளேன். அவர் தனது சூனியத்தாலும் பொய்களாலும் எங்களை ஒருவருக்கொருவர் எதிராக திருப்பியவர் என்று கத்தினாள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவளை அமைதியாக பார்த்தார். அல்லாஹ் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவளுடைய கண்களுக்கு தெரியாமல் செய்திருந்தான்.
அவர் அவளுக்கு முன்னால் அமர்ந்திருந்தாலும் Ummu Jameel கோபத்தில் கத்தி தன் கையில் இருந்த கல்லை தூக்கி எறிந்துவிட்டு வேகமாக நடந்து சென்றாள். சூரா அல் மசத் அவளுடைய முடிவை அறிவித்திருக்கிறது என்று அவளுக்கு தெரியும். ஆனால் அவள் எவ்வளவு கோபப்பட்டாலும் அல்லாஹ்வின் தீர்ப்பு மாறாது. சூரா அல் மசத் இறக்கப்பட்டது அபூ லஹப் மற்றும் உம்மு ஜமீலுக்கு ஒரு பெரிய பேரழிவாக இருந்தது. அவர்கள் இஸ்லாத்தின் வளர்ச்சியை நிறுத்த எல்லாவற்றையும் முயற்சி செய்தார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களின் வேதனையான முடிவை ஏற்கனவே எழுதிவிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதான அவர்களின் வெறுப்பு பொய்கள் மற்றும் அடக்குமுறையுடன் மட்டுப்படுத்தப்படவில்லை. அபூ லஹப் முஸ்லிம்களுக்கு எதிரான சமூக மற்றும் பொருளாதார புறக்கணிப்பை ஆதரித்த தலைவர்களில் ஒருவர். இந்த கடுமையான புறக்கணிப்பு மூன்று ஆண்டுகள் நீடித்தது. முஸ்லிம்களுக்கு பெரும் துன்பத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அபூ லஹப் அல்லது Ummu Jameel யாராலும் இஸ்லாம் வளர்வதை நிறுத்த முடியவில்லை. இருப்பினும் அவர்களின் கொடுமை அவர்களின் சொந்த அழிவுக்கு மட்டுமே வழிவகுத்தது. அபூ லஹப் ஜஹன்னமில் நித்திய தண்டனையை அனுபவிப்பார் என்று சூரா அல் மசத் மூலம் அல்லாஹ் ஏற்கனவே அறிவித்திருந்தான். இந்த உலகில் அவனுடைய தண்டனை அவமானம் மற்றும் நோய் வடிவில் வந்தது. ஒரு கொடிய நோய் மக்கா முழுவதும் பரவியது. ஒரு நாள் அபூ லஹப் ஒரு பயங்கரமான நோயால் பாதிக்கப்பட்டான். அது மிகவும் பயங்கரமாக இருந்தது. யாரும் அவனை நெருங்கத் துணியவில்லை. குரைஷ் மக்கள் கூட அவனை கைவிட்டனர். அவன் தனிமையில் வலியால் அவதிப்பட்டு இறந்தான். பல ஆண்டுகளாக Ummu Jameel தன் கணவனுக்கு ஆதரவளித்து அடக்குமுறை பாதையில் அவனுடன் நடந்தாள். ஆனால் நேரம் வந்தபோது அவள் தன் சொந்த கணவனையும் கைவிட்டாள். அபூ லஹப் இறந்த பிறகு அவனுடைய உடல் திறந்த வெளியில் விடப்பட்டது. அவனை அடக்கம் செய்ய யாரும் விரும்பவில்லை. இறுதியில் சில ஆண்களுக்கு பணம் கொடுத்து அவனுடைய உடலை அகற்றினர். அவர்கள் அவனை ஒரு குழியில் எறிந்து கற்களால் மூடினர். அபூ லஹப் இறந்த பிறகு Ummu Jameel தனிமையில் விடப்பட்டாள். ஒரு காலத்தில் எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் இருப்பதாக நினைத்த வலுவான ஆணவமான பெண் திடீரென்று பலவீனமாகவும் உதவியற்றவராகவும் மாறிவிட்டாள். சூரா அல் மசத் உண்மையாகிவிட்டது என்றும் அல்லாஹ்வின் சாபம் அவளுடைய மற்றும் அவளுடைய கணவனின் மீது விழுந்துவிட்டது என்றும் மக்காவில் உள்ள மக்கள் கிசுகிசுத்தனர். ஆனால் Ummu Jameel தன் விதியை ஏற்க மறுத்தாள். அவள் தொடர்ந்து மக்காவைச் சுற்றி நடந்து முஸ்லிம்களுக்கு எதிராக வெறுப்புடன் பேசினாள். இருப்பினும் காலம் செல்லச் செல்ல அவளும் பலவீனமாகவும் நம்பிக்கையற்றவராகவும் மாறினாள். வரலாற்று அறிக்கைகளின்படி அவளுக்கும் ஒரு பயங்கரமான மரணம் ஏற்பட்டது. சில அறிவிப்புகள் அவள் ஒரு பெரிய கல்லின் கீழ் நசுக்கப்பட்டாள் என்று கூறுகின்றன. மற்றவர்கள் அவள் கழுத்தில் ஒரு கயிற்றால் நெரிக்கப்பட்டு இறந்தாள் என்று கூறுகின்றன. சூரா அல் மசதில் உள்ள வார்த்தைகள் அவளுடைய கழுத்தில் முறுக்கப்பட்ட கயிறு இருக்கும் அவளுடைய மரணத்தில் உண்மையானது. Ummu Jameel மற்றும் அபூ லஹப் இஸ்லாத்தின் மிகப்பெரிய எதிரிகளில் ஒருவராக இருந்தனர். ஆனால் இறுதியில் அவர்கள் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து தப்ப முடியவில்லை. இந்த உலகில் அவர்கள் தங்கள் செல்வம், பதவிகள் மற்றும் ஆணவத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பதாக நினைத்தார்கள். ஆனால் அவர்களின் முடிவு அவமானம், துன்பம் மற்றும் வலியால் நிரப்பப்பட்டது. இந்த சம்பவம் அவர்களுக்கு மட்டுமல்ல, தீய நம்பிக்கை கொண்டவர்கள் மற்றும் கொடுமைக்காரர்கள் அனைவருக்கும் நியாய தீர்ப்பு நாள் வரை ஒரு எச்சரிக்கை. யா அல்லாஹ், அபூ லஹப் மற்றும் உம்மு ஜமீலைப் போல இதயங்கள் முத்திரையிடப்பட்டவர்களில் எங்களை ஆக்காதே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாதையில் அமான், நீதி மற்றும் நல்ல குணத்துடன் வாழ எங்களுக்கு வழிகாட்டுங்கள். ஆணவம், பொறாமை மற்றும் வெறுப்பு ஆகியவற்றிலிருந்து எங்கள் இதயங்களை சுத்தப்படுத்துங்கள். எங்களை நேரான பாதையில் உறுதியாக வைத்திருங்கள். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து தமிழ் இஸ்லாமிய கதைகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.